கள்ள நோட்டு அச்சடித்த இருவர் சிக்கிய நிலையில் தலைவனாக செயல்பட்ட விசிக மாவட்ட பொருளாளரை போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் ராமநத்தம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட திட்டக்குடி அதர்நத்தம் கிராமத்தைச் சேர்ந்த பரமசிவன் மகன் 39 வயதான செல்வம் என்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட பொருளாளராக செயல்பட்டு வருகிறார். இவருக்கு சொந்தமான வயலில் தகரசீட் கொட்டாய் அமைத்து அதில் கள்ள நோட்டு அடிக்கும் இயந்திரங்களை வைத்து கள்ள நோட்டு அடித்து புழக்கத்தில் விட்டு வருவதாக ராமநத்தம் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் இன்று காலை அவரது வயலில் உள்ள தகரசீட் கொட்டகைக்கு சென்றபோது செல்வம் அங்கிருந்து காரை விட்டுவிட்டு தப்பி ஓடினார். உடனிருந்த இருவரை போலீசார் பிடித்து உள்ளே சென்று பார்த்தபோது கள்ள நோட்டு இயந்திரம் மற்றும் வாக்கி டாக்கிகள் அச்சடிக்கும் பேப்பர், 83,000 ரூபாய் ரொக்கப்பணம், walkie talkie, laptop, airgun, pistol airgun, counting machine, printing machine, paper bundle உட்பட அச்சடிக்க பயன்படுத்தியிருந்த பொருட்களை கைப்பற்றியும் தப்பியோடிய மாவட்ட பொருளாளர் செல்வம் மீது வழக்கு பதிவு செய்து ராமநத்தம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள விசிக மாவட்ட பொருளாளர் செல்வம் சிக்கினால் சில முக்கிய பிரமுகர்கள் சிக்குவார்கள் என்றும் சில ஆண்டுகளுக்கு முன்பு இதுபோன்ற கள்ள நோட்டு வழக்கில் சில பிரமுகர்கள் சிக்கிய வழக்கும் உள்ளது என சமூக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். சிக்குவார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
திட்டக்குடி உட்கோட்டத்துக்கு உட்பட்ட ராமநத்தம் காவல் நிலையத்துக்கு கடந்த ஒரு மந்த்துக்கு முன்னாடி நடந்த ஒரு அடிதடி வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்யும் பொருட்டு நேற்றைக்கு வந்து ஆய்வாளர் அருள் வடிவழகன் மற்றும் உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரனுக்கு ஒரு இடத்தில் வந்து சில அந்த அடிதடி வழக்கு குற்றவாளிகள் இருப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் அவர்களை அந்த அதர்நத்தம் என்ற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ரோட்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கக்கூடிய இடத்துல சோதனையிட சென்றிருக்கிறார்கள். காவல்துறை வந்தவுடனே அந்த வீட்டில் தங்கியிருந்தவர்கள் எல்லோரும் ஓடிவிட்டார்கள். பட் 2 பேர் மட்டும் இப்போ பிடித்திருக்கிறோம். அந்த வீட்டை சோதனையிட்ட பொழுது அதில் வந்து சில அந்த கலர் ஜெராக்ஸ் மிஷின் ஒரு 2, வாக்கி டாக்கிகள் ஒரு 5, லேப்டாப் 1, ஏர் கன் 2, தென் இந்த கவுண்டிங் அதாவது ரூபாய் நோட்டுகளை கவுண்ட் செய்யக்கூடிய அந்த மிஷின் 1, தென் இது மாதிரி ஃபேக் கரன்சி அதாவது 500 ரூபாய் நோட்டு ஜெராக்ஸ் எடுத்தது ஒரு 170 இது இருந்தது. அதுபோல் வந்து காவல்துறை போலீஸ் யூனிஃபார்ம் ஒரு செட்டு இருந்தது. ஸோ இது வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து செல்வம் என்பவரோட அந்த அதர்நத்தத்தை சார்ந்த செல்வம் என்பவருடைய ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு தெரிய வருகிறது. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ 2 பேரை நம்ம பிடித்திருக்கிறோம். நவீன் அண்டு இன்னொரு ஆள்.
நவீன் ராஜா அண்டு கார்த்திக் இருவரை வந்து கைது செய்திருக்கிறோம். இப்போ வந்து இதை விசாரணை செய்துட்டு இருக்கோம். இதில் வந்து அந்த செல்வம் என்பவர் தான் அந்த முக்கிய குற்றவாளி. அவர் மட்டும் இங்கே மட்டும் இல்லை, அங்கே சென்னையில் ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கம்பெனின்னு ஒன்று நடத்திட்டு இருக்காரு. அவர் என்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு, இல்லை யார் யாரை ஏமாத்தி இருக்காரு அப்படின்ற விவரங்கள் வந்து நீ அவரை பிடிக்கிறதுக்கோசரம் நம்ம தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அவரை பிடித்து விசாரணை செய்யும் தான் இதோட பின்னணியில என்னென்ன இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். அதுதான் இதுல நம்ம நவீன்ராஜ் அண்ட் கார்த்தி ரெண்டு பேரும் தான் நம்ம பிடித்திருக்கிறோம். மெயின் குற்றவாளி வந்து அந்த செல்வம். செல்வத்தை பிடித்தா தான் மற்ற விவரங்கள்லாம் நமக்கு தெரிய வரும். வெளி.